எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் விசித்ரா உடைய ட்ராமா கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்போஸ் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறதை பற்றியும் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டிங்கில் வந்து யார் யாரெல்லாம் வந்து முன்னாடி போயிருக்கா, யார் யாரெல்லாம் பின்னாடி சந்திச்சிருக்கா அப்படிங்கிறது தான். ஸோ தினேஷ் நல்ல ஒரு லீடிங்கில் இருக்கார், கிட்டத்தட்ட நல்ல வாக்குகள் வந்து அவருக்கு வந்து கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இருபத்தி நாலு சதவீதம் ஓட்டில் அவர் தான் வந்து முதலிடத்தில் இருக்கார். அடுத்த இடத்துல மணி இருக்கார். ஸோ மணிக்கு வந்து பத்தொம்போது சதவீதம் ஓட்டுகள் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. தினேஷுக்கும் மணிக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் ஓட்டு வந்து வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. மூன்றாவது இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு அவர்கள் வந்து இருக்கார். ஸோ மணிக்கும் விஷ்ணுக்கும் ஒரு பத்தாயிரம் வாக்குகள் வந்து வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ விஷ்ணுக்கு அடுத்து முக்கியமாக லாஸ்ட் இரண்டு இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நினைத்து பார்க்காத ரெண்டு பேர் அப்படிங்கிறது கிடையாது, நினைக்கிற ரெண்டு பேர் தான். சரியா? மாயாவும் நிக்சனுங்க. நிக்சன் தான் கடைசி இருக்காப்புல, அதுக்கு முன்னாடி மாயா இருக்காங்க அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியாது. நிக்சன் மாயா, நிக்சனுக்கு அடுத்து மாயா லாஸ்ட்டில். சரியா? ஸோ அவங்க ஓட்டு வந்து ரொம்ப பெருசாலாம் இல்லை, ஒரு இரநூறு முந்நூறு ஓட்டு தான் வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறது. அதுக்கு முன்னாடி ரவீனா இருக்காங்க, அதுக்கு முன்னாடி விஜயவர்மா இருக்கார், அவ்வளோதான். ஸோ நான்காவது இடத்துல விஜயவர்மா, விஜயவர்மாவுக்கும் ரவீனாவுக்கும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாயிரம் ஆறாயிரம் ஓட்டு வந்து வித்தியாசம் இருக்குது. ரவீனாவுக்கு முப்பதாயிரம் ஓட்டு இருக்குது. இவங்க ரெண்டு பேருக்கு இருபத்தி நாலாயிரம் ஓட்டு, ஆறாயிரம் ஓட்டு டிஃபரன்ஸ் ரவீனாவுக்கும் இவங்களுக்கும். ஸோ மக்களிட ஓட்டும்படி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக மாயாவை வெளியேற்றணும், நிக்சனை வெளியேற்றணும். பட் டிக்கெட்டு ஃபினாலே யார் ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறதை பொறுத்து இது மாறும். ஓகேவா? யாருனாலும் ஜெயிக்கலாம் அப்படின்றதுனால இந்த ரெண்டு சினாரியும் மாறும். அப்படி மாயா ஜெயிச்சிட்டாங்கன்னா நிக்சனும் ரவீனாவும் போயிடுவாங்க, ரவீனா ஜெயிச்சாங்கன்னா மாயா நிக்சனும் போயிடுவாங்க. அந்த மாதிரி சொல்கிறேன் நான். சரியா? இந்த காம்போல தான் இருக்கும். ஸோ விஜய் வர்மா கூட தூக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரியா? ஸோ இந்த வாரம் வெளியேற்றுவது ஒரு எவிக்ஷன் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சி கொடுத்துருக்காருங்க. இதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த வாரம் ரெண்டு எவிக்ஷன் நினச்சிட்டு இருந்தோம், பட் இந்த வாரம் ஒருவர் உள்ளே போகிறார் ஃபைனலிஸ்ட்டாக, ஒருவர் மக்களுடைய இதுபடி வெளியேறார் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. So maybe mid night eviction ஏதாவது இருக்குமா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கணும். ஸோ மேபி அதில் வந்து விஜயவர்மாவை தூக்குறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது நமக்கு வந்து இருக்குது. சரியா? அடுத்து பிக் பாஸ் இப்போ டிக்கெட் ஃபினாலே டாஸ்க்கை வந்து அர்ச்சனா கிட்டையும் விஜயவர்மா கிட்டையும் படிக்க வந்து உள்ளே அமிச்சாச்சு. ஸோ என்ன டாஸ்க் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இதில் யார் ஜெயிச்சிருக்கா, அவங்கள யார் அட்வான்டேஜ் எடுக்கிறா அப்படிங்கிறது தான் வந்து இப்போ மெயினான சினாரியோ. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க, மாயாவை காப்பாற்றுறதுக்கு இவனுங்க பிளான் பண்ணிட்டானுங்க. ஒரு எவிக்ஷனா, ஸோ கண்டிப்பாக என்ன பண்ணுவானுங்க தெரியுமா, ஒரு எவிக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட்டு ஃபினாலேவை யார் தோத்தாலும் சரி விஜயவர்மாவை தூக்கிட்டு போயிடுவாங்க வெளியே. ஸோ மாயாவை காப்பாற்றிடுவாங்க. சரியா? அப்படி வந்து நிக்சனுக்கு ஒரு டிக்கெட் ஃபினாலே கொடுத்துட்டாங்கன்னா நிக்சனை வந்து காப்பாற்றிடுவாங்க. இப்படி விஜயவர்மா தான் இந்த வாரம் பலிகடா ஆக போகிறாங்க ஒரு எவிக்ஷன் அப்படின்றதுனால எனக்கு என்னமோ அப்படி தான் வந்து ஒரு ஃபீல் வந்து கொடுக்குதுங்க. சரியா? நிக்சன் வந்து கண்டிப்பாக வெளியேற மாட்டான், விஜயவர்மா தான் இந்த வாரம் பலிகடாவாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் கவனிச்சிங்களா விசித்ராவுடைய கேவலமான செயலை? ம் என்னென்ன பண்ணுறாங்க பாருங்கள். விசித்ரா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மாயா கிட்ட ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு அவங்கள வந்து கொஞ்சுறது கிஞ்சுறது இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஃபன்னுக்காக பண்ணுறாங்கன்னு இருக்கட்டும். இன்னொரு பக்கம் போய் ஆ அப்படியே விஜயவர்மா நிற்கிறான். விஜயவர்மா நின்றுட்டு இருக்கிற பொழுது எல்லா பெண்களும் என்ன எக்ஸ்போஸ் பண்ணுறீங்க, என்னடி ஆ விஜயவர்மா எக்ஸ்போஸ் பண்ணால் பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பட்டனை டக்கு டக்குன்னு கழட்டுறாங்க. விஜயவர்மா டென்ஷன் ஆகிட்டான், ஏ இன்னும் இப்படிலாம் பண்ணாதீங்க மம்மி அப்படின்றான். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இது ஒன்று. அடுத்து மாயாவுக்கு வந்து பாருங்கள், இன்னசென்ட்டாக இருக்காங்க, இவங்களுக்கு ஓட் போடுங்க, மாயாவுக்கு ஓட் போடுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ விசித்ரா அவங்களுக்கு இருக்கிறது லாயல் சப்போர்ட்டர்ஸ் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். மாயாவோட சேர்ந்தா அவங்களுக்கு ஓட்டு குறையுங்கிறதும் தெரியும். அப்படி இருந்தும் இந்த வாரம் அவங்க சேர்ந்து மாயாவுடைய ஓட்டு வந்து இருக்குன்னு நினச்சிட்டு அவங்க ஒரு கேம் ப்ளே பண்ணுறாங்க. பட் உண்மையிலேயே மாயாவுக்கு வந்து அந்த சப்போர்ட் இல்லாதனால விசித்ராவுக்கு இது மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக வருவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக பார்க்கப்படுகிறது. So Vichitra it's not cool அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் மாயா கிட்டே இப்போ அவங்க காட்டுற அந்த ஒரு விஷயமே அவங்களுக்கு நெகட்டிவ் இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட். நீங்கள் சொல்லுங்கள் என்னென்னு. Good bye.